உண்மையிலே தவெக அதிமுக கூட்டணி எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கு, இல்லை என்ன நிலைமை சார்?
இவை அத்தனைக்கும் காரணம் இந்த அரசாங்கம் தான். அழகாக அண்ணன் அவர்கள், எடப்பாடியார் அவர்கள் எடுத்து சொன்னது தெய்வத்தை நேரில் பார்த்தா மாதிரி ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. கூட்டத்துக்குள்ளேருந்து வெளியே வர முடியாமல் எங்களை போட்டு முள் வேலிக்குள்ளே அடைச்ச மாதிரி எங்களை பண்ணிட்டாங்கன்னு எல்லாம் வந்து எவ்வளோ பேர் சாட்சியங்கள் சொல்கிறாங்க. இந்த தாவேக்காரங்க நாங்கள் கிடையாது, இது எங்கள் கொடி கிடையாது, இது எங்கள் தொண்டர் கிடையாதுன்னு சொல்லியிருக்க மாட்டாங்களா? டிடிவி தினகரன் அவர்களுக்கு அவரோட கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளை தினம் தினம் பாதுகாக்கிறதே பெரும் வேலையாக போச்சுது. கட்சின்றது போய் சின்ன ஒரு சங்கமாகி போச்சு. ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோன்னா வந்து ஒரு ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடை பார்த்து தான் நம்ம வந்து பொங்கி எழுந்து ஒரு கட்சி உருவாகி வருது. விஜய் அவர்கள் அம்மா இருக்கும்போது ஆரம்பிக்கலையே, அவங்க அப்பா வந்து எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் கூட அம்மா இருக்கும்போது கட்சி ஆரம்பிக்கிறேன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தப்போ அவங்க அப்பா கிட்ட இருந்தே முரண்பட்டு அப்பாவே தள்ளி வச்சவர் விஜய். எடப்பாடி நாலு வருஷம் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது ஆரம்பிக்கலையே. ஏன்னா அப்பெல்லாம் கேரளா ஸ்டேட் எடுத்துக்கோங்க, அங்கே கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் ஒத்துமையான ஒரு கட்சியாக ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கையாக இருக்கா? அப்போ அங்கே பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு இங்கே மட்டும் என்ன கொள்கை இருக்குது? இங்கே மாநிலத்துக்கு மாநிலம் கொள்கையா உங்களுது? இந்தியாவுக்கும் மொத்தத்துக்கும் ஒரு கொள்கையாக பார்க்குறீங்களா, இல்லை மாநிலத்துக்கு மட்டும் ஒரு கொள்கையாக பார்க்குறீங்களா?
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் திரு சதீஷ் பாபு நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
சார். இப்போ எடப்பாடியாருடைய இந்த சுற்றுப்பயணம் ரொம்ப மக்கள் மத்தியில் ரொம்ப வரவேற்பாக போய்க்கிருக்கு. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் எடப்பாடியாருடைய இந்த சுற்றுப்பயணத்தில் தவெக தொண்டர்கள் வந்து அதிக அளவில் கூடுவதை பார்க்க முடியுது. கொடி கொடிகளை வச்சு கொடிகளை வச்சு இருக்காங்க. அதே போல் ஃப்ளெக்ஸ் பேனர் கூட வச்சு பார்க்க முடியுது. சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் எடப்பாடியார் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தவெக கொடிகள்லாம் பார்த்து கொடி பறக்குது பார்த்தீங்களா, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பேசியிருப்பார். உண்மையிலே தவெக அதிமுக கூட்டணி எந்த அளவுக்கு உறுதியாக இருக்குது, இல்லை என்ன நிலைமை சார்?
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவருடைய வழியில், புரட்சி தலைவி அம்மானுடைய வழியில் மிக பெரும் ஆளுமையோட அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து இன்றைக்கி எடப்பாடியார் அண்ணன் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேரோட உறுப்பினராக இருந்த பெரிய இயக்கத்தில் எட்டாயிரம் எட்டு கோடி தமிழ் மக்களோட நெஞ்சங்களை நிறைஞ்சி எதிர் பிரதான எதிர்கட்சியாக மக்களுக்காக வந்து போராடக்கூடிய ஒரு இயக்க தலைவராக வந்து மக்களும் பார்க்குறாங்க, தொண்டரும் பார்க்குறாங்க. இந்த விஷயத்தில் தவெக கட்சி வந்து புதுசாக ஆரம்பிச்சிருந்தாலும் அவரோட ரசிகர் கூட்டங்கள் வந்து இன்றைக்கி அரசியல் பரிணாமம் எடுத்த விஜய் அவர்களோட பின்னாடி வந்து முழுசாக ஆர்ப்பரித்து நிற்கிறாங்க.
கண்டிப்பாக
இது இதனுடைய பாதிப்பு யாருக்கு ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா திமுகவுக்கும் அதை சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கும் தான் இது பிரதான பாதிப்பாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் கரூரில் நடந்த சம்பவம் போல் இந்தியாவில் எங்கேயுமே இப்படி ஒரு சம்பவங்கள் நடந்ததாக சரித்திரமே இல்லை.
கண்டிப்பாக
ஒரு மிகப்பெரிய ஒரு அசாதாரண ஒரு சூழ்நிலை.
கண்டிப்பாக
ஒரு நாற்பத்தி ஒரு பேர், ஒரு குழந்தைங்க, பெண்கள், இவங்களோட உயிரெல்லாம் வந்து சாதாரணமாக செயற்கையாக பறிக்கப்பட்டுச்சு. இந்த ஊரே வந்து ஃப்ரீஸ் ஆகி போயிருந்த நேரத்தில், இந்த இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க, உலக மக்கள் முழுக்க பார்த்துருக்கிற நேரத்தில் இந்த சம்பவத்துக்கு என்ன பதில் பேசுறதுன்னு தெரிய முடியாத ஒரு சூழ்நிலையில் ஆளுங்கட்சி அத்தனை குற்றச்சாட்டையும் அன்னைக்கு நைட்டே, அன்னைக்கு இரவே வந்து திரு விஜய் அவர்கள் மேலே தான் வந்து வச்சிருந்தாங்க.
கண்டிப்பாக
ஆனால் முதல் தலைவராக அனைத்து விஷயங்களும் சீர்தூக்கி பார்த்து இவை அத்தனைக்கும் காரணம் இந்த அரசாங்கம் தான், இது பாதுகாப்பு கொடுக்காத கையாலாக தனந்தான அதை வெளிக்கொண்டு வந்து சொன்னவர் அண்ணன் எடப்பாடியார். திக்கத்தவனுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. பல உயிர்களை இழந்த இப்படிப்பட்ட ஒரு துக்கமான சம்பவத்தில் அந்த தவெக தொண்டராக இருக்கக்கூடிய சின்ன சின்ன இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள், மாணவர்கள், முதிர்ச்சி அடைந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேருமே இதுக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கு அவங்களோட நிலையில இருந்து பார்த்து அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்ற விதமா இவை அத்தனைக்கும் காரணம் இந்த அரசாங்கம் தான் அழகா அண்ணன் அவர்கள், எடப்பாடியார் அவர்கள் எடுத்து சொன்னது அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, தெய்வத்தை நேரில் பார்த்தா மாதிரி ஒரு ஃபீலிங் ஆயிட்டு. இது ஆளுங்கட்சி மேல இருக்கிற வெறுப்பு, பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அண்ணன் எடப்பாடியாருடைய அரவணைப்பு, இதுதான் இன்னைக்கு தவெக தொண்டர்களுடைய ஆர்ப்பரிப்பான அண்ணன் எடப்பாடியார் கலந்துக்கிற, அண்ணன் எடப்பாடியார் பேசுகிற அந்த நிகழ்ச்சியில அவங்க கொடியோடையும் அவங்க பேனரோடையும் வந்திருக்கிறதுக்கு காரணம். அண்ணன் கொடி பறக்குது அப்படின்றது அண்ணன் என்னைக்கு இந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சாரோ அன்றைய தினமே அண்ணன் கொடி பறக்குதுன்றதை இந்த ஆளுங்கட்சி புரிஞ்சுக்கிட்டு தினம் தினம் சமூக வலைதளத்திலையா இருக்கட்டும், மீடியாக்கள்லையா இருக்கட்டும், இதை இருட்டடிப்பு செய்யும் விதமாக, மடைமாற்றும் விதமாக எத்தனையோ நிகழ்ச்சிகளை செஞ்சு பார்க்குறாங்க. அது எல்முனையாலும் எடுபடல்.
கண்டிப்பாக
இதுதான் வந்து தவெக கட்சியினுடைய இளைஞர்கள், இளைஞிகள் அனைவரும் வந்து சமூக ஊடகத்தில் இந்த முதலமைச்சராக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், மற்ற அனைத்து திமுகவினரையும் சாடி பேசுறதுக்கு, வன்மமாக பேசுறதுக்கான ஒரே காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த நாற்பத்தோரு பேருனுடைய மரணம், இதுக்கு இந்த திமுக அரசனுடைய கையாலாகாதத்தனம், இந்த திமுக அரசனுடைய பாதுகாப்பின்மை, இவை தான் காரணன்றதை அவங்களால எக்ஸ்போஸ் பண்ண முடியறத முடியல. அது அரசியல் ரீதியாக நிதானித்து பேச முடியல. அதனால் அவங்க வந்து இன்றைக்கு தான் வந்திருக்கிற ஒரு அரசியல் அரசியலுக்கு நடிகர்கிட்ட இருந்து ரசிகராக மாறி இந்த ரசிகர் கூட்டம் இன்றைக்கி அரசியலினுடைய பார்வையில் வந்து அவங்கெல்லாம் வந்து அரசியல்வாதியாக ஏற்றுக்கிட்டு விஜய் அவர்களை வந்து வந்திருக்காங்க. அதனால் அவங்களோட வேகமான ஒரு வெளிப்பாடு தான் இந்த அரசாங்கத்தை எதிர்த்து அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு நாம வலுக்கரமாக இருக்கணும், அவர் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு வந்து இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த ஆளுங்கட்சிக்கும் சொல்கிற விதமாக தான் இந்த கொடியும் இந்த பேனரும் எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்களே தவிர வேற எந்த விதமான காரணமும் இல்லை.
இல்லை, இப்போ வந்து இன்னொரு குற்றச்சாட்டு, இப்போ இந்த இங்கே கூட்டத்தில் வரக்கூடிய கொடிகள்லாம் எங்கள் கூட்டத்தில் தான் பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை சொல்கிறாரு. edappadi palaniswami அவர்கள் பகல் கனவு காண்றாரு அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இவரோட கூட்டத்தில் வந்து கொடி பறக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாருன்னா, அன்றைய இரவே விஜய் அவர்களுடைய தொண்டர்களுடைய கண்டிஷனை ஃபாலோ பண்ணதனுடைய விளைவு தான் இந்த நாற்பத்தோரு மரணம், நாற்பத்தோரு பேரோட மரணம்னு சொல்லி அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு முன்ன ஒரு அமைச்சர் வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லவே கூடாது. அது எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி. ஏற்கனவே அங்கே வந்து செத்து மடிஞ்சு போய் எல்லாரும் வந்து அந்த துக்கத்தை எப்படி தாங்க முடியாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் தான்ப்பா இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்கிறாரு. கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு காரணம் கண்ணுக்குட்டி தான், இந்த அரசாங்கம் இல்லைன்னா சொன்னார். இல்லை இல்லை, வேங்கவயல் வாசலுக்கு அவங்களுக்குள்ள இருந்த ஜாதி கலவரம் நான் சொன்னார். இல்லை இல்லை, ஏன் இவ்வளோ வேகமாக முதலமைச்சர் அந்த இடத்துக்கு போகிறதும், அமைச்சர் இருவர், முன்னாள் அமைச்சர் அமைச்சர் இருவருமாக சேர்ந்து அதுக்கு ஒரு பெரிய வந்து சிவாஜி கணேசனே தோத்துட்டாருன்னு தான் எல்லாரும் சமூக வலைதளத்தில் போட்டுகிட்டே இருக்காங்க. அப்படி ஒரு பேச்செல்லாம் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து துபாயிலிருந்து கிளம்பி உடனடியாக வந்து அந்த பார்த்துட்டு திருப்பியும் துபாய்க்கு போயிடுறாரு. என்ன ஒரு மனோநிலை இருந்து எங்களுடைய கரூர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் அங்கேயே அந்த பிளாட்ஃபார்ம்லேயே உட்கார்ந்திருந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களினுடைய குறைகளையும் எப்படியாவது அவங்கள அதிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியாதா, இழந்த உயிரிழப்பு ஏற்பட்ட அந்த குடும்பத்தோட வலி வேதனையிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியாதா அப்படின்னுட்டு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு அன்று இரவு முழுவதும் தகவல்களை சொல்லி மறுநாள் அங்கே அழைச்சு கொண்டு போய் அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொன்னார்.
இது வந்து யார் செஞ்சிருக்க வேண்டிய வேலை? ஒரு முதலமைச்சர் செஞ்சிருக்கணும், ஒரு துணை முதலமைச்சர் செஞ்சிருக்கணும். முதலமைச்சர் எழுபது வயசு கடந்திருக்கிறவர், அவரோட மகனுக்கு என்ன வயசு? அவர் குடும்பத்தோடு போய் வந்து துபாயில் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு அவர் என்ஜாய் பண்ண போயிட்டு இருந்தார். அங்கேருந்து இங்கே கிளம்பி வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வந்துட்டு போனார். வரலன்னா யாரும் குற்றம் சொல்லிடக்கூடாதே நம்மளை அப்படின்னு ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வந்துட்டு போனாரே தவிர, உண்மைக்கே இருந்திருந்தா குடும்பத்தோடு வந்திருந்து அந்த ஆஸ்பத்திரியிலே படுத்திருந்து அங்கே இருக்கிறவங்களோடவே இருந்திருந்து, நம்ம மக்கள் தானே, நம்ம தானே முதலமைச்சர், நம்ம தானே துணை முதலமைச்சர், நம்ம தானே ஆறுதல் சொல்லணும். இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு முதலமைச்சர், ஒரு துணை முதலமைச்சர். நீங்கள் எப்படி வந்து வந்துட்டு துபாய்க்கு போயிடுறீங்க? என்ன மனோநிலை இது? இதுதான் வந்து இந்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு எம்எல்ஏ ஆக்கி இன்னைக்கு நீங்கள் துணை முதலமைச்சராக, உங்கள் அப்பா வந்து முதலமைச்சராக இருக்காரா? என்னங்க மனோநிலை இது? நீங்கள் என்ன துபாயில் இருக்கிற ஷேக்குக்கு பையனா? நீங்கள் என்ன வந்து என்ன நடந்ததுன்னு பார்த்துட்டு போகிறீங்களா?
கண்டிப்பாக இந்த அதிமுக தவெக கூட்டணி உருவாகுன்றப்ப இது edappadi palaniswami அவர்கள் பகல் கனவு காண்றாருன்னு சொல்லிட்டு செல்வ குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஒரு பக்கம் டிடிவி தினகரன் என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக காரங்களே தவெக கொடியை வந்து கூட்டத்தில் அசைக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒரு பக்கம் திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, இது வந்து ஒரு வதந்தி, விஜய் வந்துட்டு பாஜக வந்து ஒரு கொள்கை எதிரின்னு சொல்லியிருக்காரு, அதனால அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே விஜய் வரமாட்டாரு அப்படின்ற மாதிரி எனக்கு சொல்கிறாங்களே.
இவர் வந்து கொடியை வந்து அதிமுகவே வந்து தவெக கொடியை வச்சிருந்தோ பேனரை வச்சிருந்தோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்றது நாட்டு மக்கள் வந்து அண்ணன் வந்து சுற்றுப்பயணத்தினுடைய முதல் சுற்றுப்பயணத்திலிருந்தே தெரிஞ்சு போச்சுது. அப்படி இருந்திருந்தா, இவர் சொல்கிற போல இருந்திருந்தது, அப்படி இருந்திருந்தா தாவேக்கா காரங்களே அதை மறுப்பு தெரிவிச்சிருப்பாங்க. திரு விஜய் அவர்கள் சொல்லாட்டியும் கூட அதோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்லியிருப்பாங்க. தாவேக்காவை வந்து அந்த சம்பவம் துக்க நிகழ்ச்சி நடந்த கரூர் சம்பவத்தில் வந்து உயிரிழந்தப்போ நடந்த அத்தனை விஷயத்தையும் அவ்வளோ பேரும் என் பக்கத்தில் இவர் இருந்தார், என் பக்கத்தில் தண்ணி இல்லாமல் இருந்தார், என் பக்கத்தில் வெளியே போக முடியல, போலீஸ் அடித்தாங்க, கத்தியை வச்சு முதுகில் வெட்டுறாங்க, செருப்பு எடுத்து ஒருத்தர் வீசுறாரு, கூட்டத்துக்குள்ளேருந்து வெளியே வர முடியாமல் எங்களை போட்டு அப்படியே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இரும்பு முள் வேலி முள் வேலிக்குள்ளே அடைச்ச மாதிரி எங்களை பண்ணிட்டாங்கன்னு எல்லாம் வந்து எவ்வளோ பேர் சாட்சியங்கள் சொல்கிறாங்க. அத்தனை சாட்சியம் சொல்கிறவங்க இந்த தாவேக்காரங்க நாங்கள் கிடையாது, இது எங்கள் கொடி கிடையாது, இது எங்கள் தொண்டர் கிடையாதுன்னு சொல்லியிருக்க மாட்டாங்களா?
கண்டிப்பாக
நிச்சயமாக அதெல்லாம் வந்து அதிமுகவும் திரு விஜய் தவெக கட்சியும் ஒன்றிணைஞ்சு இந்த ஆளுங்கட்சிக்கு சாவுமணியாக மாறிடுமோன்ற ஒரு பயத்திலையும் அச்சத்திலையும் இப்படியான ஒரு பொய் பிரச்சாரத்தை சில ஊடகங்கள் மூலியமாக விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்க ஊடகங்கள் மூலியமாக தான் சொல்லணும். தொடர்ந்து தமிழ்நாட்டில் அப்படி தான் இருந்திருக்கு. கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் இது பல இடத்துலையும் இதை வந்து பதிவு பண்ணிகிட்டே தான் வர்றார். அப்படி இவங்க வந்து அந்த அந்த ஒரு ஊடகத்தின் மூலியமாக தவறான ஒரு பிரச்சாரத்தை வந்து மக்கள் மத்தியில் பரப்பிட்டு இருக்காங்க. நிதர்சனம் உண்மை, அதிமுக வந்து தாவேக்கால பாதிக்கப்பட்டவங்களுக்கு மருந்தாகவும் அவங்களுக்கு அடுத்த கட்டமாக வந்து அவங்களோட வாழ்வாதாரத்துக்கான நிலையை தூக்கி பிடிக்கிற ஒரு பிரதான எதிர்கட்சியாகவும் தெரியறதுனால அவரை முதலமைச்சராக ஆக்கணுன்ற ஒரு முடிவோடு வந்திருக்கிற கூட்டமாக தான் நாங்கள்லாம் பார்க்குறோமே தவிர, பொதுமக்கள் பார்க்குறாங்களே தவிர இது செட்டிங் எல்லாம் கிடையவே கிடையாது.
நான் டிடிவி தினகரன் அப்படி தான் சொல்கிறேன், குற்றச்சாட்டு வைக்கிறார்.
டிடிவி தினகரன் அவர்களுக்கு அவரோட கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளை தினம் தினம் பாதுகாக்கிறதே பெரும் வேலையாக போச்சுது. திரும்பி பார்த்தா வடிவேலு படத்தில் சொல்கிற மாதிரி என்னடா திரும்பி பார்த்தா யாருமே இல்லைன்ற மாதிரி இருக்குது அவருக்கு அவரோட நிலைமை. அதனால் அவர் கட்சின்றதை போய் சின்ன ஒரு சங்கமாகி போச்சு. என்னமோ வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி பேசிட்டு பேசிட்டு திரும்பி பார்க்குறாரு, யாருமே இருக்க மாட்டேன்றான். அது மாதிரி அவரோட நிர்வாகிகளை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு தலைவராக அவரால் இருக்க முடியல. ஆகையால் அவர் அதோட கோபத்தை எல்லாம் எங்கே திருப்புறாருன்னா அதிமுக மேலே திருப்புறாரு.
ஆனால் திருமாவளவன் அவருடைய சொல்கிறதும் கூட சரிதானே. இப்போ ஏன்னா விஜய் வந்துட்டு கொள்கை எதிரியாக பாஜக அறிவிச்சிருக்காரு. ஸோ இந்த கூட்டணிக்குள்ளே இப்போ விஜய் வருவாருன்னு எப்படி நம்ப முடியும் சார்?
விஜய் அவர்கள் வந்து இங்கே வராங்க வராரு அப்படின்னா எல்லா ஒரு பிரதான ஒரு எதிர்கட்சிக்கும் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோன்னா வந்து ஒரு ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடை பார்த்து தான் நம்ம வந்து பொங்கி எழுந்து ஒரு கட்சி உருவாகி வருது. விஜய் அவர்கள் அம்மா இருக்கும்போது ஆரம்பிக்கலையே. அம்மா இரு இரண்டு முறை வந்து அம்மா வந்து தலைவராக இருக்கும்போது விஜய் எங்கேயாவது ஆரம்பிக்கிறேன்னு சொன்னாரா? அவரோட அவங்க அப்பா வந்து எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள் கூட அம்மா இருக்கும்போது கட்சி ஆரம்பிக்கிறேன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தப்போ அவங்க அப்பா கிட்ட இருந்தே முரண்பட்டு அப்பாவே தள்ளி வச்சவர் விஜய். ஏன்னா என்னோடது என்னோட ப்ரொஃபஷனல் நடிப்பு மட்டும்தான், எனக்கு அரசியல் கட்சி இல்லைன்னுட்டு. இன்னைக்கு ஏன் இப்படி வந்திருக்காருன்னா, விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆரம்பிக்கலையே, எடப்பாடியார் நாலு வருஷம் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது ஆரம்பிக்கலையே. ஏன்னா அப்பெல்லாம் பொதுமக்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்போ இந்த தமிழக மக்களுக்கு எந்த விதமான ஒரு குறைபாடாவோ அவர் நினைக்கல. இன்றைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறமா இந்த போ இந்த திமுகனுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களுடைய பொய்யான வாக்குறுதிகளில் மக்கள் நம்பி ஓட்டு போட்டு இன்னைக்கு தமிழ்நாடே சிக்கி சின்னாபின்னமாக இருக்கிறதையும் ஒரு அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி எந்த விதமான நலத்திட்ட உதவிகளையும் இங்கே செஞ்ச மாதிரியோ வளர்ச்சி பணிகளோ இல்லாத மாதிரியோ இப்படியே போயிட்டு இருக்கிறத பார்த்து தான் பொங்கி எழுந்து தான் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரே தவிர, அவர் அதிமுக இருந்த பொழுது ஒரு நாளும் நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லவும் இல்லை, கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னதை வந்து அவர் ஏற்றுக்கவும் இல்லை.
இல்லை இப்போ
ஆகையால விஜய் அவர்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு அவர் போகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த ஆட்சியை மாற்றணும்னு நினைக்கிறார். இந்த ஆட்சியை மாற்றணும்னா யாரை கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. யாரை கொண்டு வரணும்னு பார்க்கும் பொழுது மக்களுடைய முழு செல்வாக்கும் அதிமுகவுக்கும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் இருக்கிறத இந்த நாலு வருஷ வித்தியாசத்துல சொல்றாங்க. விஜய் அவர்கள் மட்டும் இல்லை, பொதுமக்களே என்ன சொல்றாங்க, இவரை விட இது ஆட்சியா, இது எடப்பாடி அண்ணன் எவ்வளோ மேலே தெரியாம நம்ம இந்த பொய்யான வாக்குறுதியை நம்பி நம்ம ஓட்டு போட்டுட்டோமேன்றத சாதாரண ஒரு பொதுமக்கள் எல்லாம் ஃபீல் பண்ணி சொல்லும்போது திரு விஜய் அவர்களுக்கு தெரியலையா? கண்டிப்பாக அது தெரிந்ததனுடைய வெளிப்பாடு தான். நிச்சயமாக எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவுடன் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இருக்கிற அண்ணன் எடப்பாடி அவர்களை விஜய் விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆக்குவார் என்பதனை சூசகமாக தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் அனைவருக்கும் பறைசாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வாக தான் பொதுமக்களும் அதிமுகனுடைய மற்ற அதிமுக மட்டும் சொல்லக்கூடாது, மற்ற எல்லாருமே பார்க்குறாங்க. அதை பொறுத்துக்க முடியல. அதனால தான் திருமாவளவன் கொஞ்சம் அங்கே போய் முட்டு கொடுக்குறாரு, செல்வ பெருந்தகை முட்டு கொடுக்குறாரு. இந்த மாதிரி திமுகனுடைய உதிரி கட்சிகளாக இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கை இழந்த கட்சிகள் அனைத்தும் வந்து திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கு. இது ஜனவரிக்கு அப்புறமா இன்னும் எத்தனை கட்சிகள் பிரிஞ்சு வெளியே வர்றதுன்றதை இன்னும் ஒரு ரெண்டு ஒரு அறுபது எழுபது நாளைக்குள்ள தெரிய வரும்ன்றதை நான் தெரிஞ்சு.
இல்லை, இப்போ இங்கே வந்து கொள் கொள்கை ரீதியாக முரண்பாடுன்னு இருக்கப்ப இப்போ பா த அதிமுக கூட்டணிக்குள்ள கட்சி எல்லாமே ஒரு கொள்கை ரீதியான ஒரு கட்சியாக பார்க்குறீங்களா?
எப்படிங்க கொள்கை ரீதி? கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் என்ன கொள்கை இருக்கு? கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரஸ் கட்சியை ஏகாதிபத்தியத்தினுடைய கார்பரேட் கம்பெனியுடைய கைகூலி அப்படின்னு சொல்லி தான் காங்கிரஸுக்கு கொடுத்த ஆதரவை வாபஸ் பெற்றாங்க. எடுத்துக்கோங்க, இங்கே பக்கத்தில், இந்த தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கேரளா ஸ்டேட் எடுத்துக்கோங்க. அங்கே கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் ஒத்துமையான ஒரு கட்சியாக ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கையாக இருக்கா?
இல்லை, கிடையாது.
அப்போ அங்கே பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு இங்கே மட்டும் என்ன கொள்கை இருக்குது? இங்கே மாநிலத்துக்கு மாநிலம் கொள்கையா உங்களுது? இந்தியாவுக்கும் மொத்தத்துக்கும் ஒரு கொள்கையாக பார்க்குறீங்களா, இல்லை மாநிலத்துக்கு மட்டும் ஒரு கொள்கையாக பார்க்குறீங்களா? நீங்கள்லாம் வந்து மாநில கட்சியா இல்லை தேசிய கட்சியா? கம்யூனிஸ்டும் ஒரு தேசிய கட்சி, காங்கிரஸும் ஒரு தேசிய கட்சி. இவங்களுக்குள்ள வந்து மாநிலத்துக்கு மாநிலம் இவங்க கொள்கை மாறுபடும், கூட்டணி மாறுபடும்னா மக்கள் எப்படி இப்போ பார்ப்பாங்க உங்களை?
கண்டிப்பாக
உங்களை நூறு சதவீதம் இது கொள்கை கூட்டணியே இல்லை, சந்தர்ப்பவாத கூட்டணி, மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடுகின்ற சந்தர்ப்பவாத கூட்டணி, இப்படிதான் உங்களை பார்த்துட்டு இருப்பாங்களே தவிர இது கொள்கை கூட்டணியே கிடையாது.
கண்டிப்பாக சார். இப்போ சமீபத்தில் இன்னும் சில நாட்களில் வந்து விஜய் அவர்கள் கரூருக்கு சென்று அந்த மக்களை வந்து சந்திக்க இருக்கதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வீடியோ கால் மூலமாக பேசி ஆறுதல் சொல்லியிருக்காரு. இந்த சூழலில் பாஜக மாநிலத்தில் நயினார் நாகேந்திரன் வந்துட்டு விஜய் கரூருக்கு சென்றால் அவருக்கு ஆபத்து, உயிருக்கே கூட ஆபத்து ஏற்படலாம் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு தமிழகத்தில் வந்துட்டு சட் காவல்துறை அவருக்கு பாதுகாப்பு கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ரெண்டே விஷயத்தை தான் உணர்த்துது. ஒன்று, இந்த அரசாங்கம் சட்டம் ஒழுங்குல சீர்கெட்டு போயிருக்குப்பா, நீ தயவு செஞ்சு வந்து இவங்களை நம்பி அங்கே போயிடாத.
இப்படி ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலை நடந்ததுக்கப்புறம், ஒரு அசம்பாவிதம் நடந்ததுக்கப்புறமும் அந்த ஒரு மாவட்டத்தை வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றது தான் நயினார் நாகேந்திரனுடைய அந்த வார்த்தையிலேருந்து தெரிய வருது ஒன்று. இன்னொன்று வந்து அது பரவலாக பேசிக்கிறாங்க, அரசியல் ஊடகங்கள்லேயும் சரி சமூக ஊடகங்கள்லையும் சரி பேசிக்கிற கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து திமுக தான் வந்து செட் பண்ணுச்சு. இந்த பாதிப்பு விஜய் இயக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு காரணம் சமூக விரோதிகளும் குண்டர்களும் உள்ள நுழைஞ்சி அவங்கெல்லாம் ஏற்படுத்தின பாதிப்பு தான் நாற்பத்தோரு மரணத்துக்கான காரணங்கள்னு பேசிக்கிறாங்க. அப்போது ரெண்டாவது கருத்தாக வந்து விஜய்க்கு சொல்கிறார், ஒன்று இது வந்து திமுகனுடைய மீண்டும் உனக்கு அவங்களால உனக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தலாம்ப்பா, அப்படி இல்லைன்னு சொன்னால் சட்டம் ஒழுங்கு இவங்க கையில் இல்லைப்பா, எப்படி பார்த்தாலும் இவங்களுக்கு உன்னால் பாதுகாப்பு தர முடியாது, இதை நீங்கள் புரிஞ்சிக்கங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சூசகமாக ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்காரு விஜய் அவர்களுக்கு.
கண்டிப்பாக சார். தமிழகம் வந்து ஒரு சமூக நீதி மண், பெரியார் மண் அப்படின்ற மாதிரியான ஒரு எப்பயுமே வந்து திமுக சொல்லிக்கிட்டே இருக்குது. ஆனால் க கடந்த ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி வேங்கை வயலில் இந்த குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டது. தற்பொழுதும் கூட சோழவந்தான் பக்கத்தில் வந்துட்டு மதுரை மாவட்டத்தில் ஒரு குடிநீர் தொட்டியில் மக்கள் வசிக்கக்கூடிய குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்துபட்டிருக்கு. தொடர்ந்து திமுக ஆட்சியில் இது போன்ற நிகழ்வுகள் நடந்துகிட்டே இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
திமுக கட்சி வந்து ஒரு ட்ராமா கம்பெனி மாதிரி தான் நடந்துகிட்ருக்குது. எப்படின்னா, மாமன்னன் ஒரு படம் எடுக்கிறாரு, அந்த படத்தில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய பிரதிநிதித்துவம் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி இவர் காட்டுறாரு. அதுக்கு ஹீரோவாக நடிக்கிறாரு, அவங்கள தூக்கி நிறுத்துகிற மாதிரியும் வந்து விஜய் இவர் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து காட்டுறாரு படத்தில். அப்படியே நேர்மாறாக பார்த்தீங்கன்னா ராஜகண்ணப்பன்னு திருமாவளவனுக்கு சாதாரண ஒரு சேரை போட்டு உட்கார வச்சுட்டு ஒரு ராஜகம்பீரமான சேரில் வந்து அவர் உட்கார்ந்துருக்கார். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட சமூக ஊடகங்களை பார்த்துருக்கலாம், தரையில் உட்கார வச்சுருக்காங்க. சில இடத்துல வந்து அவங்களுக்கு இருக்கையே கொடுக்காம நிற்க வச்சு ஃபோட்டோஸையும் வீடியோவும் வெளியே வருது. இப்படி ஜாதிகளை முன்னிறுத்தி அரசியல் பண்ணக்கூடிய கட்சி திமுக ஜாதிகளை மனசுக்குள்ளேயும் உடம்புகளையும் ஏற்றி வச்சிருக்கா போல் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை தினம் தினம் வந்து அசிங்கப்படுத்தி காத்துக்கிட்டே இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் ஜாதி சண்டைகளும் இந்த மாதிரியான கீழ்த்தரமான ஒரு விஷயம். ஒரு குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலந்து அந்த மக்களை வந்து இவ்வளோ அளவுக்கு நீங்கள் யோசித்து பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் இன்றைக்கி நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதுவும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் எடப்பாடியார் அண்ணன் ஆட்சியிலையோ அம்மானுடைய ஆட்சியிலையோ இருந்திருந்தா அத்தனையும் பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்க சம்மந்தப்பட்டவங்கள. அதுக்கு என்ன ரிசல்ட்டு? எங்கே போனார் திருமாவளவன்? எங்கே போனார் செல்வ பெருந்தகை? ஏன் அந்த வேங்கை வயலுக்கும் போல? இன்றைக்கி நடந்த இந்த இன்சிடெண்ட்டுக்கும் நம்ம ஏன் போய் பார்க்கல? தொடர்ந்து திமுக அரசுனால இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை பாதுகாக்க தவறிய இடங்கள் எல்லாம் இவங்க ஏன் விமர்சனம் பண்ணலை? அரசியல் ரீதியாக ஏன் அவங்க அதை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ ஏன் பண்ணலை? இவங்களுக்கு ஒரே தேவை திமுக கொடுக்குற ஒரு சில சலுகைகள், சீட்டு, இது மட்டுமே பிரதானமாக வச்சுட்டு அந்த மக்களை ஏமாற்றி அரசியல் செஞ்சிட்ருக்காங்க.
கண்டிப்பாக சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. நாளை நமதுக்கு மிக்க நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.